கௌதம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம Indira வந்து தந்திரமான முறையில் யோசிக்கிறாங்க. உங்கள் மேலே திருட்டு பழி போட்டிருக்காங்க ராகினி, நிச்சயம் வந்து அவங்க ரூம்குள்ளே தான் வந்து பணத்தை எடுத்து வச்சுருப்பாங்க. சுபாக்கா இதை நம்ம லேசு போக்கில் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது செந்தில் ஆமா ஜாமிங்கிறாங்க. நிச்சயம் வந்து நம்ம அவங்க ரூமில் வந்து சோதனை போட்டு தான் பார்க்கணும், அவங்க கிட்ட தான் அந்த பணம் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் செந்திலும் எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா காலகாலத்துக்கும் திருட்டு பழியோட நீங்கள் சுமந்துக்கிட்டே இருப்பீங்களா? அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மோதிரம் கொடுத்தாலும் சுபா கண்ணில் படாமல் வெய்ய அவளே வந்து தெரியாமல் எடுத்து வச்சிட போறான்னு சொல்லி கண்ட மணிக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? சரி சரி நானும் வந்து தேடுறேன். ஆனால் அவங்க ரூமில் இருக்கக்கூடாது, அவங்க எங்கேயாவது வெளியில் போவாங்கன்னு பார்த்தா எப்போதும் வீட்டில் தான் இருக்காங்க. துணி உணர்த்துறதுக்காக மாடிக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து துணி உணர்த்துறதுக்காக போகிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி சுபா வந்து சொன்னோன்னே ரூம்குள்ளே வந்து ரெண்டு பேரும் போகிறாங்க. நம்ம சுபாவும் Indira வும் வாசலில் உட்காந்து காவ காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம செந்தில் யாரும் வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கர்டைனுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க செந்தில். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்க உள்ளுக்குள்ளே போய் தேடு தேடுன்னு தேடுறாங்க ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை. ஆனால் கிடைச்ச மாதிரியே தெரில. திருப்பி வந்து ராகினி வந்து யதார்த்தமாக வந்து கிளிப்பை வந்து மறந்து வச்சுட்டாங்க போல இருக்கு. ரூமுக்குள்ளே வந்து வர மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. செந்தில் வந்து லைட்டாக வந்து சிக்னல் வந்து கொடுத்ததுனால ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் நம்ம சுபா வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது ரூம் கதவு வந்து திறந்துருக்கு, சாத்தி தானே போச்சு, நல்லா வந்து ஞாபகம் இருக்கே, சாத்தி தான் இருந்துச்சு, ஏதோ வேற ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி தேடுறாங்க, எதுவும் மாறின மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லும்போது ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி வேற யாரும் இருந்திருப்பாங்களா, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கே, சரி கிட்ட போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி வந்து வரலான்னு இருக்கிறப்ப மூஞ்சி அந்த பக்கம் ரெண்டு பேரும் திருப்பி வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி சவுத்தோட சவுத்தாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுபாவும் Indira வும். அப்பன்னு பார்த்து நம்ம செந்தில் வந்து கூப்பிடுறாங்க ராகினியை, சித்தி மறந்துட்டீங்களா, ஒரு முக்கியமான ஃபைல் வந்து நான் கேட்டிருந்தேனே, அதை அம்மா கிட்ட கொடுக்கணும்ல. ஆமாண்டா டோட்டலாக மறந்துட்டேன்டா, உடனே அர்ஜென்ட்டா அந்த இதுவும் வந்து சாவி கூட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி தான் மாட்டி வச்சுருக்காங்க. நம்ம ராகினி எடுக்கலான்னு போகிறப்ப அதுவும் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, இருந்தாலும் உங்களை ஞாபகப்படுத்தி பார்த்தேன், நீங்கள் துணியை காய போட்டே வந்து பொறுமையாக வந்து கொடுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம செந்தில் என்னடா அர்ஜென்ட்டுன்னு? அர்ஜென்ட்டு தான் சித்தி, ஆனால் இப்போ அர்ஜென்ட் இல்லை, நான் இங்கேருந்து கிளம்புறப்ப கொடுத்தா போதும், நீங்கள் அதுக்குள்ளே கொடுத்துருங்க, அதுக்குள்ளே துணியை காய போட்டு வந்துருங்க, சரிடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடுக்குன்னு வந்து துணி காய போடுறதுக்காக போகிறாங்க. ஏ சீக்கிரம் தேடுங்க, அவங்க திருப்பி வந்துட போகிறாங்கன்னு சொன்னோன்னே திருப்பி திருப்பி வந்து உள்ளுக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. ரூம்குள்ளே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபா பணம் வந்து இருக்குது, பார்த்தீங்களா இவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை, அப்படியே வந்து கட்டு மாறாமல் இருக்குது, இவங்களை நம்ம மாட்டி விடாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிரடி மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏமா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அத்தை கொடுத்த பணத்தை பொறுப்பு இல்லாமல் வச்சுட்டேனே, இப்போன்னு பார்த்து எனக்கு எந்த பொறுப்பு வந்து கொடுப்பாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சுபா மேலே பழி போட்டுட்டாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ஹேமா.
ஏம்மா கவலைப்படாத, இந்த பணம் எங்கே இருந்துச்சு, எங்கே இருக்குன்னு நினைக்கிற? ராகினி ரூமில் தான் இருந்துச்சு, அவள் தான் எடுத்து வச்சிருக்கா, இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் அவள் தானே பாப்பா, அத்தைக்கிட்ட நம்ம இதை மாட்டி விடாமல் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில், சுபா, ஹேமா, Indira எல்லாரும் வந்து அங்கே போகிறாங்க. போயிட்டு பாருங்க அத்தை, நீங்களே இந்த ஐம்பதாயிரம் பணம் கிடச்சிருச்சு, எங்கே கிடச்சிருச்சு, உன் வீட்டில் இருந்துச்சாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா அத்தை, இல்லை ராகினி ரூம்லேருந்து எடுத்தோம். என்னது ராகினி ரூம்லையா? ஆமாம்மா, அவங்க தான் சதி திட்டம் போட்டு இந்த குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏக போக வாட்டி சொல்லியிருக்கோம், ஆனால் நீ தான் கேட்கவே மாட்டேங்கிறியம்மா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து செந்திலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ராகினி. ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுதான் அந்த இடத்துல. சரி இதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமா, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு, அக்கா இது என்னோட பணம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராகினி. என்னடா உன் பணங்கிற, இவங்க கிட்ட அவங்க பணங்கிறாங்க. ஆமாம், இவங்க கிட்ட மட்டும்தான் அந்த உலகத்தில் பணம் இருக்கா, ஏன் என்கிட்டலாம் பணம் இல்லையா, என்ன நினச்சிட்டு இருக்க, இதெல்லாம் நீ கொடுத்த பணம்க்கா. நீ கொடுத்த பணமா, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ஜெயா வந்து கேட்குறாங்க. வீட்டு செலவுக்கா மாதம் மாதம் கொடுப்பல்ல அப்படிங்கிறப்ப எப்படி நான் வந்து மிஸ் பண்ணுவேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்த பணம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகினி என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டா, நீ நல்லபடியாக யோசிச்சு ஏமா ஒரு முடிவுக்கு வா, அதுக்குன்னு நீங்கள் ராகினி ரூம்குள்ளே தெரியாமலாம் போய் பணம் எடுத்தெல்லாம் தப்பு, ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பா, கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா அப்பான்னு பார்த்து கூட சொல்லியிருக்கலாம், இது என்ன ஒரே நம்பர்லையா வந்து இருக்க போகுது, மாதம் மாதம் கொடுத்த பணம்னா வெவ்வேறு நம்பரில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க அதை சொல்லவே இல்லை அந்த இடத்துல. நம்ம Indira வும் அந்த இடத்துல செந்தில்லேருந்து எல்லாரும் இப்போ வேணால் தப்பிச்சிருக்கலாம், அப்புறமேட்டு பிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ராகினி. செந்தில் நீ கூட அவங்க டீமா வச்சுக்கிறேன்டா ஒன்று அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து இருக்காங்க. நம்ம ஜெயா வந்து ஏதோ ஒரு பரம்பரை நகையை வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து பேங்க்குக்கு வந்து போயிருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தனித்தனியாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹேமா வராங்க. செக் பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல செக் பண்ணிட்டு வந்தோன்னே வந்து பேசுகிறாங்க. என்னப்பா எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்துச்சா? ஓகே ஃபைன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொன்னாங்க. நாங்கள் பேங்க்குக்கு எதுக்காக தெரியுமா போனோம், நாலு மருமகளும் ஒத்துமையாக ஒன்றா சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பரம்பரை நகையை வந்து காட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லி மாதம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஜெயா. இதை நான் சொல்கிறதோட உங்கள் மாமனாருக்கு தான் இந்த நகையோட சென்டிமெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆமாம், இந்த நகை யாரோட தெரியுமா? எங்கள் அம்மாவோடது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது உங்கள் அம்மாவோடதா? ஆமாம், ஜெயா தான் இதை வந்து கிஃப்டாக வந்து எங்கள் அம்மாட்டேருந்து வாங்கியிருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் நாலஞ்சு மருமக இருந்தாங்க. அதுலேருந்து போட்டி வச்சு எந்த மருமகள்கிட்ட இந்த நகையை கொடுத்தா காலகாலத்துக்கும் விற்காமல் அப்படியே வந்து பராமரிச்சுட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் ஜெயாட்ட கொடுத்தாங்க. ஆரம்ப காலத்தில் உங்களுக்கே தெரியும், நான்லாம் பிஸ்னஸில் வந்து எவ்வளோ வந்து தோல்வி அடைஞ்சு அடி மேலே அடி வாங்கினேன்னு. அப்போ கூட இந்த பந்தயத்தில் வந்து ஜெயா தான் ஜெயிச்சா.
எங்கள் அம்மாவோட மனசு கவர்ந்த ஒரே ஒரு மருமகனா அது ஜெயா தான். அதனால தான் இந்த பரம்பரை நகை இத்தனை வருஷம் நம்ம வீட்டில் வந்து பத்திரமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா மாமா, எங்கள் அம்மாவுக்கு இது எப்படி கிடச்சிச்சின்னு தெரியுமா? அவங்க பாட்டி வந்து கொடுத்தாங்க. ஒரு ஏழு எட்டு தலைமுறையாக மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்க. ஒரு தலைமுறைக்கு ஒரு இருபது முப்பது வருஷம்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட இரநூறு வருஷமாக வந்து நம்ம வந்து இந்த நகையை வந்து பத்திரமா வந்து வச்சுக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் யார்கிட்ட இருந்துச்சு, இப்போ யார்கிட்ட இருக்குது, ஃப்யூச்சரில் உங்கள் நாலு பேர்கிட்ட யார்கிட்ட போக போகுதுன்னு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அப்படியா மாமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது எப்படி இருந்தாலும் ராகினி வந்து இந்த நகைக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி திருட்டுபலி போடலாம் தான் யோசிப்பாங்க.